சிவராமனை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. துளசி வந்து வராங்க. முருகன் வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. இங்கே வா துளசி, நான் உன்கிட்ட பேசணும்னு வேற ஒருத்தர் மூலியமாக ஃபோன் அடித்து கூப்பிட்டோன்னே அப்படியே அந்த இடத்துக்கு வராங்க. என்னென்ன ஆச்சு, ஏன்னா இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல நடந்த விஷயத்த ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே என்னாலாம் நம்ப முடியாதுங்க, சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம முருகன் இருக்காங்களா அவங்க சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலிக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நம்ம துளசி அஞ்சலிக்கு ஃபோன் அடித்து அவங்களும் அப்பா எங்கே இருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி முடித்தோன்னே அவங்களும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுன்னே தெரியாமல் நம்ம அஞ்சலியும் வந்து செமையாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு, ஏன் அஞ்சலி வந்து வித்தியாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு அஞ்சலி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்னப்பா ஆச்சு, ஏன் வித்தியாசமாக இருக்க, உன்னை பார்த்தாலே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நடந்ததை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லி நம்ம மகேஷ் வந்து பெருமூச்சு விடுறாங்க. நான் கூட மாமா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரே, இப்போ நான் என்ன செஞ்சு இந்த விஷயத்தெல்லாம் மாற்ற போகிறேன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அஞ்சலி, நான் இருக்கேன் அஞ்சலி, இப்படியெல்லாம் வந்து நடக்கும்னு எதிர்பார்க்கல, பரவாயில்ல நான் இருக்கேன், வா இனிமேட்டு இங்கே உட்கார வேணாம், வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம அஞ்சலியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. நின்னால் வர முடியாதுன்னு நம்ம அஞ்சலி வந்து சொல்லும்போது, இருமா நான் மாடி கதவெல்லாம் பூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. பாரேன் என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு அவரும் வந்து ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, எதுவாக இருந்தாலும் நல்லதாக தான் நடந்திருக்கு, ரொம்ப நேரம் நம்ம இங்கே தனியாக நின்னா எல்லாமே வந்து அஞ்சலிக்கு சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம அஞ்சலிக்கு மனைவிக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கீழே இறங்கி வராங்க. வா அஞ்சலி, நான் வீடு ஃபுல்லாக வந்து பூட்டிட்டேன், வா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலியை கைதாங்களா அப்படியே கூட்டிகிட்டு காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. நம்ம அஞ்சலியை காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம வெற்றி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏங்க நீங்கள் உட்காருங்க, ஏதாவது வாங்கிட்டு வரேன், சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றி வந்து கேட்கும்போது, மாமா வந்துடுவாருங்க, எங்கெங்க போனார் மாமா, இங்கே தாங்க உங்கள் பக்கத்தில் தாங்க உட்காந்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது துளசி வந்து கேட்குற மாதிரியே தெரியல. அப்பன்னு பார்த்து நம்ம வெற்றியும் கொஞ்சம் வெளியில் வந்து வராங்க. வெளியில் வந்தோடனே அப்படியே யோசிக்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் தான் என்னோட மூத்த புள்ளைன்னு நான் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு முன்னாடியே நம்ம சிவராமன் வந்து சொல்லியிருக்காங்க. முருகன் ரொம்ப நல்லவன், அவனை கை தூக்கி விட வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்கள் பத்திரமா இருந்து முருகனையும் அவங்க குடும்பத்தையும் நல்ல விதமாக பார்த்துக்கணும். நீங்கள் என்னை பொறுத்தளவு மூத்த பையன் ரகு கிடையாது, என்னை பொறுத்தளவு நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க, பார்த்துக்கங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன் மாமான்னு பேச்சுக்கு பேச்சு சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த இடத்துல நம்ம வெற்றி அப்பன்னு பார்த்து திருப்பியும் வந்து மாடிக்கு வந்து வராங்க. வந்த உடனே சரிங்க நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி, சிவராமன், ஒரு பக்கம் துளசி எல்லாரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அஞ்சலி வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. வா அஞ்சலி, எப்போதும் எப்படி வீட்டுக்கு போவியோ அதே மாதிரியே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம லட்சுமி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாருங்களேன், இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்க போகிறோம்னு நினச்சேன், அது மாதிரியே நடந்திருக்கு. சரி மாப்பிள்ளை என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் அத்தை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காஃபி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மாவுக்கு எதுவும் தெரியாதுல்ல, அதனால சந்தோஷமாக வந்து காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தீபா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது. என்னது இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆச்சு அஞ்சலி, புருஷன் உன் மேலே கோவப்பட்டு எதுவும் அடிச்சாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நான் எப்படி உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. அப்பன்னு பார்த்து இந்தாம்மா காஃபி எடுத்து குடிமா அப்படின்னு சொல்லும்போது காஃபியை வந்து வாங்கிக்கிறாங்க. அஞ்சலி அதான் அவங்க கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல அத்தைக்கு அந்த காஃபியை வந்து கொடுங்க, முதல்ல அத்தை வந்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மகேஷ் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அத்தை, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு. என்ன மாப்பிள்ள நீங்கள் தானே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் எதுக்கு சாப்பிடணும், பரவாயில்ல அத்தை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல காஃபியை வந்து கொடுக்குறாங்க. நம்ம மகேஷ் இருக்காங்கல்ல, பாட்டிக்கு பக்கத்தில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி நான் பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறேன் சரியான்னு சொல்லிட்டு, பாட்டி இப்போ நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியாது, நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என் வீட்டுக்கு சிவராமன் வந்தாப்புல அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு, ஆனால் எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, உங்ககிட்ட சொல்லிட்டேன், சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்ன அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா அத்தை கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால தான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நான் வந்து வாசலோட வாசலாக வந்து நின்றுட்டு இருக்காரு நம்ம மகேஷ். என்ன ஆச்சு அஞ்சலி, எதுவும் மாப்பிள்ளை எதுவும் சத்தம் போட்டாரா, இப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்கியே? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி கார் எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. துளசிக்கு வீட்டுக்குள்ளே போக மனசே இல்லை, இருப்பினும் அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன துளசி நீயும் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லும்போது நம்ம அஞ்சலி துளசியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் சொல்ல முடியாமல் இருந்தவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகி சொல்ல வராங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு, இவ்வளோ நேரம் என்கிட்ட எதையுமே வந்து மூஞ்சி கொடுத்து பேசாமல் இருந்த அஞ்சலி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அப்பா எங்கே தான் போனாருங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம லட்சுமி அம்மா. வாசலில் நம்ம வெற்றி வந்து இருக்காங்க. வெற்றி கிட்ட வந்து மகேஷ் வந்து பேசுகிறாங்க. இந்த குடும்பத்தில் நிச்சயம் மாமா உங்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் வச்சுருக்காங்க. அதை என்னால் கூட சம்பாதிக்க முடியாமல் போயிடுச்சு வெற்றி. ஆனால் நீங்கள் எப்படியோ மாமா மனசுலையும் அத்தை மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளைனா அது நான் கிடையாது, நீங்கள் தான். நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பொறுப்பாக இருந்து பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் விட்டிருந்தா இவனே எல்லா காரணத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருப்பான். நல்ல வேளை இவனை நம்ம ஏமாத்தியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இதே மாதிரி கடைசி வரைக்கும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராத அளவுக்கு நம்ம பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படியெல்லாம் சொல்லாதீங்க மகேஷ். மாமா மனசில் நீங்களும் ஒரு நல்ல இடத்த தான் பிடிச்சிருக்கீங்க. நான் எப்படி மாமாவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி உங்களையும் பிடிக்கும். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. என்னது ரெண்டு மாப்பிளையும் ஜோடியாக வந்திருக்கீங்க, அப்படி இந்த வீட்டில் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மா வந்து கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம லட்சுமி அம்மா கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.